சார், மெயினாக அதான் சார் எடுத்துங்க சார். சாலையை சுற்றி திரிவது தடுக்க போடுவோம் சார். அதை எடுத்துங்க சார்.
Hello, hello.
கிராமம், காளி கிராமம், கிராமம் சொல்லி சர்வே நம்பர் போடுவாங்க சார். எல்லா சர்வே நம்பர்லையும் மேய்ச்சல் நிலத்தை தவறாக பயன்படுத்திருக்காங்க சார். இப்போ வந்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, மேய்ச்சல் நிலம் வந்து அரசு வகைப்பாடு தான் பயன்படணும். அங்கே மாடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சா, மாடு இல்லைன்னும் போது தான் மேய்ச்சல் நிலத்தை கையகப்படுத்தணும். அப்படி கையகப்படுத்துகிற நிலம் கூட இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு 79 லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க சார். போலீஸ் ஸ்டேஷனு, அப்புறம் வந்து அரசு சார்ந்த ஒரு தீயணைப்புத்துறை, அந்த மாதிரி பள்ளிக்கூடம், அரசு சார்ந்த துறைகளுக்கு மட்டும்தான் சார் மேய்ச்சல் நிலம் பயன்படுத்தணும். ஆனால் எங்கள் முன்னோர்களுடைய விழிப்புணர்வு இல்லாதனால எல்லாருமே போட்டுட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற மேய்ச்சல் நிலத்தை காலியாக இருக்கிறத கணக்கெடுத்து மாட்டுக்கு வந்து வழங்கணும் சார். நாங்கள் கேட்குற பிரதான நோக்கம் இந்த உலகத்தில் எல்லாமே உயிர் வாழ்றதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு சார். இந்த மாடுகளை மட்டும் நசுக்காதீங்கன்றது தான் சார் எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை இருக்குது சார். எங்கே பட்டி தொட்டி போனாலும் இந்த பிரச்சனை இருக்குது. நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு வாரம் ஊர் ஊரா போய் பிரச்சனையை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லா பொதுமக்களுமே என்ன சொல்றாங்கன்னா, மாடு எங்கள் வீட்டாண்ட வந்து சாணி போடுது, மாடு எங்களை முட்டுது, எங்கள் பைக்கை உடச்சிது, இதனால அடிபடுது. அதெல்லாம் உண்மை, முற்றிலும் உண்மை, அதை மறுக்கிறது இல்லை. அது நடக்காம தடுக்கணும் அப்படின்றதான் சார் எங்களுடைய நோக்கமும். நீங்க அந்த நடவடிக்கை எடுக்கும்போது எங்களுடைய குறைகளும் கேட்டு செய்யணுன்றதான் சார் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சார், முதலமைச்சருக்கு, உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு எல்லாருக்குமே வந்து மேய்ச்சல் நிலம் கேட்டு மனு கொடுத்துருக்கோம் சார். கிட்டத்தட்ட நாங்கள் 4 வருஷமா போராடிட்டு இருக்கோம் சார். 4 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். அது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு தொடர் நடவடிக்கையும் இல்லை சார். தாம்பரம் நகராட்சி எடுத்துட்டு வந்து மாநகராட்சி ஆக்குனாங்க. மெயின் பிரச்சனை என்னன்னா சார், இப்போ நியூ சிட்டி அப்படின்னா டெல்லி இருக்கு, நியூ சிட்டி, அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டாக டெவலப் பண்ணி கொண்டு வந்து பண்ணது சார். இதெல்லாம் நகராட்சிலாம் பார்த்தீங்கன்னா, மாநகராட்சிலாம் பார்த்தீங்கன்னா கிராமமாக இருந்து நகரமாக மாறிச்சு சார். இப்போ கிராமமாக இருந்து நகரமாக மாறும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுற பேரில் இது மாதிரி இயற்கை வளங்களை வந்து கால்நடைகளையோ நீர்நிலைகளையோ அழிக்கிறது மனித உயிர்களுக்கு தான் சார் இது வந்து கேடான ஒரு நிலைமை. நிச்சயமா சட்டம் அதானே சார் சொல்லுது. சென்னை நகரமா இருந்தாலும் சரி, டெல்லியா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி சார். இப்போ மாநகரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம், அதுல மேய்ச்சல் நிலம் இருக்கக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லையே சார். சட்டம் என்ன சொல்லுது? கால்நடை இடத்துல மேய்ச்சல் நிலம் இருக்கணும் தானே சார் சொல்லுது. இப்போ வந்து ஆயிரம் எத்தனையோ ஏக்கர் கணக்கில் இருக்கு சார். அவ்வளோலாம் இல்லை. இப்போ தொழில் கொஞ்சம் குறுகிட்டாங்க. இப்போ யார் மாடு வச்சுக்கிறாங்களோ அவங்க வரைக்கும் ஊக்கப்படுத்துறோம் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கறந்த பால் வந்து 4 மணி நேரத்தை கெட்டுடும் சார். நிறைய பேருக்கு தெரியும், கிராமங்களில் கறக்கும் போது ஜோரத்தில் பால் சூடாக இருக்கும். அந்த பால் பாத்திரத்தில் கொஞ்ச நேரம் போக போக அந்த சூடு வச்சிடும் சார். அதுக்கப்புறம் அந்த பால் கெட்டுடும். அதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம், கறந்த பால் மாதிரி நான் சுத்தமானவன்னு சொல்லுவோம் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கெட்டு போகாத பாலெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க சார். அது சாப்பிட்டா நம்ம உடம்பு என்ன ஆகும் நீங்களே பாருங்க சார்.
Okay sir. மேலே நீங்கள் அப்படியே முடிக்க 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 வரீங்க. அப்படியே வரீங்க நீங்கள் அப்படியே. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்றீங்க. நான் கொடுக்கல வந்து.
கார்ட்லெஸ் வந்துச்சா? ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துச்சா பாருங்க. கார்ட்லெஸ் கொடுத்துருப்பா. அப்படியே கூட ஆகணும். அந்த சைடு ஒருத்தர் கூட. அந்த சைடு அங்க ஒன்று கொடுப்பா. கார்ட்லெஸ் எங்க இருக்கு? அந்த பக்கம் ஒன்று கொடு, இந்த பக்கம் ஒன்று கொடுப்பா.
ராஜண்ணா.
இந்த கார்ட்லெஸ் எடுத்துட்டு போங்க. மூணாவது நான் மைக்கில் சொல்லிட்டுமா, போடி.
மேய்ச்சல் நிலம்.
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம்.
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம்.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுத்துப்பார், தடுத்துப்பார்.
தடுத்துப்பார், தடுத்துப்பார்.
தைரியம் இருந்தால் தடுத்துப்பார்.
தைரியம் இருந்தால் தடுத்துப்பார்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
யாருக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
கால்நடை விவசாயிகள் நாங்கள்.
கால்நடை விவசாயிகள் நாங்கள்.
கால்நடை மேய்ப்பதற்கு.
கால்நடை மேய்ப்பதற்கு.
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம்.
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம்.
எங்கே போனது, எங்கே போனது?
எங்கே போனது, எங்கே போனது?
கால்நடைகள் இங்கே.
கால்நடைகள் இங்கே.
கால்நடைகள் இங்கே.
கால்நடைகள் இங்கே.
மேய்ச்சல் நிலம் எங்கே?
மேய்ச்சல் நிலம் எங்கே?
கால்நடைகள் இங்கே.
கால்நடைகள் இங்கே.
மேய்ச்சல் நிலம் எங்கே?
மேய்ச்சல் நிலம் எங்கே?
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
நவீன மாட்டுத் தொழுவம்.
நவீன மாட்டுத் தொழுவம்.
நவீன மாட்டுத் தொழுவம்.
நவீன மாட்டுத் தொழுவம்.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
நல வாரியம், நல வாரியம்.
நல வாரியம், நல வாரியம்.
கையை உயர்த்துங்க, கையை உயர்த்துங்க. அப்படியே மீடியால கொஞ்சம் அங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க சார். கையை உயர்த்துங்க. நல வாரியம், நல வாரியம்.
நல வாரியம், நல வாரியம்.
நல வாரியம், நல வாரியம்.
நல வாரியம், நல வாரியம்.
எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு வேண்டும்.
எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு வேண்டும்.
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம்.
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம்.
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம்.
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம்.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
கையை உயர்த்துங்க, கையை கீழே இறக்காதீங்க, நல்லா கையை அசைங்க. தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
பார், தடுத்து பார்.
தடுத்து பார், தடுத்து பார்.
தைரியம் இருந்தால் தடுத்து பார்.
தைரியம் இருந்தால் தடுத்து பார்.
அபராதமா, அபராதமா?
அபராதமா, அபராதமா?
அபராதமா, அபராதமா?
அபராதமா, அபராதமா?
மாடு வளர்த்தா அபராதமா?
மாடு வளர்த்தா அபராதமா?
மாடு வளர்த்தா அபராதமா?
மாடு வளர்த்தா அபராதமா?
நியாயமா, நியாயமா?
நியாயமா, நியாயமா?
இதுதான் நியாயமா?
இதுதான் நியாயமா?
கேட்கிறோம், கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
தலைநகர் சென்னையிலே.
தலைநகர் சென்னையிலே.
தலைநகர் சென்னையிலே.
தலைநகர் சென்னையிலே.
கால்நடை விவசாய முன்னேற்றத்தின்.
கால்நடை விவசாய முன்னேற்றத்தில்.
கால்நடை விவசாய முன்னேற்றத்தின்.
கால்நடை விவசாய முன்னேற்றத்தில்.
சங்கத்தின் சார்பில் கேட்கிறோம்.
சங்கத்தின் சார்பில் கேட்கின்றோம்.
ஜனநாயகத்தோடு கேட்கிறோம்.
ஜனநாயகத்தோடு கேட்கின்றோம்.
ஜனநாயகத்தோடு கேட்கிறோம்.
ஜனநாயகத்தோடு கேட்கின்றோம்.
அற வழியில் கேட்கிறோம்.
அற வழியில் கேட்கின்றோம்.
வாழ்வாதாரத்தை கேட்கிறோம்.
வாழ்வாதாரத்தை கேட்கின்றோம்.
வாழ்வாதாரம், வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம், வாழ்வாதாரம்.
எங்கள் உரிமை வாழ்வாதாரம்.
எங்கள் உரிமை வாழ்வாதாரம்.
கால்நடைகள் எங்களின்.
கால்நடை எங்களின்.
வாழ்வாதாரம், வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரம், வாழ்வாதாரம்.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
மேய்ச்சல் நிலம் வேண்டும் எங்களுக்கு.
மேய்ச்சல் நிலம் வேண்டும் எங்களுக்கு.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
மேய்ச்சல் நிலம் வேண்டும் எங்களுக்கு.
மேய்ச்சல் நிலம் வேண்டும் எங்களுக்கு.
நவீன மாட்டுத் தொழுவம்.
நவீன மாட்டுத் தொழுவம்.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
வேண்டும், வேண்டும் எங்களுக்கு.
மானிய விலையில், மானிய விலையில்.
மானிய விலையில், மானிய விலையில்.
மாட்டு தீவனம் எங்களுக்கு வேண்டும்.
மாட்டு தீவனம் எங்களுக்கு வேண்டும்.
மானிய விலையில், மானிய விலையில்.
மானிய விலையில், மானிய விலையில்.
மாட்டு தீவனம் எங்களுக்கு வேண்டும்.
மாட்டு தீவனம் எங்களுக்கு வேண்டும்.
பால் விலை உயர்த்தி.
பால் விலை உயர்த்தி.
பால் விலை உயர்த்தி.
பால் விலை உயர்த்தி.
எங்கள் தரத்தை உயர்த்த வேண்டும்.
எங்கள் தரத்தை உயர்த்த வேண்டும்.
எங்கள் தரத்தை உயர்த்த வேண்டும்.
எங்கள் தரத்தை உயர்த்த வேண்டும்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தாய் உள்ளம் கொண்ட நீங்கள்.
தாய் உள்ளம் கொண்ட நீங்கள்.
தாய் உள்ளம் கொண்ட நீங்கள்.
தாய் உள்ளம் கொண்ட நீங்கள்.
எங்களை பார்த்து கவனித்து.
எங்களை பார்த்து கவனித்து.
வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்த வேண்டும்.
வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்த வேண்டும்.
வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்த வேண்டும்.
வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்த வேண்டும்.
நன்றி, வணக்கம்.